City of Dreams Sri Lanka, இலங்கை கனவுகளின் நகரம் அண்மையில் திறந்து வைக்கப்பட்டது. கொழும்பின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த மிக பிரம்மாண்ட கட்டடத்தில் அப்படி என்னதான் இருக்கின்றது என்ற கேள்வியை தவிர்க்க முடியவில்லை. City of Dreams Sri Lanka என்பது ஒரு ஆடம்பர ஹோட்டல் என்பதை தாண்டி இலங்கையின் திறன்கள் மற்றும் புத்தாக்கத்தை சிறப்பாக வெளிப்படுத்தும் ஒரு அடையாளமாகும். கொழும்பு நகரத்தின் மிகவும் கவர்ச்சிகரமான சுற்றுலா தலமாக இது மாறியுள்ளது. தனித்துவமான விழாக்களுக்கான ஆடம்பர வசதிகளுடன் கூடிய City of Dreams உயர் வருமானம் பெறும் சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு ஈர்ப்பதோடு உள்நாட்டு வணிகங்களின் வளர்ச்சிக்கும் தனது பங்களிப்பை வழங்க தயாராக உள்ளது. தெற்காசிய பிராந்தியத்தின் முதல் ஒருங்கிணைந்த ஹோட்டல் வளாகமாக இந்த திட்டம் அனைத்து சேவைகளையும் ஒரே கூரையின் கீழ் பெறும் வசதியை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குகிறது. இது அவர்களுக்கு அதிகப்படியான வசதியையும் எளிமையாக்குகின்றது. 687 அறைகளை கொண்ட சினமன் லைஃப் மற்றும் நுவா ஹோட்டலில் 113 அதிசொகுசு அறைகளை கொண்டுள்ளது. City of Dreams Sri Lanka சர்வதேச தரத்திற்கு ஈடான சேவைகளை வழங்குகிறது. மெல்கோ நிறுவனத்தால் நிர்வகிக்கப்படும் நவீன கெசினோ மற்றும் பொழுதுபோக்கு வலயம் சர்வதேச தரநிலைகள் மற்றும் நிர்வாக முறைகளுடன் இயங்கி உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு ஒப்பற்ற அனுபவத்தை வழங்க தயாராக உள்ளது. City of Dreams இலங்கையின் பிரபலமான சமையல் கலைஞர்களின் பங்களிப்புடன் பாரம்பரிய இலங்கை உணவு மரபுகளுடன் நவீன சுவை அனுபவங்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குகிறது. இதற்காக 17 தனித்துவமான உணவகங்கள் மற்றும் பார் வசதிகளை கொண்டு புத்தாக்கமான மற்றும் உயர்தர உணவு பான வகைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. City of Dreams அங்கீகரிக்கப்பட்ட உள்நாட்டு மற்றும் சர்வதேச தரத்துடனான கடைகளை கொண்ட ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மூலம் சிறந்த தயாரிப்புகளை கொள்வனவு செய்யும் வாய்ப்பை வழங்குகிறது. மேலும் இந்த வளாகம் விசேட நிகழ்வுகள், கூட்டங்கள், கருத்தரங்குகள் மற்றும் கண்காட்சிகள் ஆகியவற்றை நடத்துவதற்கான அனைத்து வசதிகளையும் கொண்டுள்ளது. சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸின் குடியிருப்பு மற்றும் அலுவலக வளாகம் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சிறந்த வீடு அல்லது அலுவலகத்தை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. இது இதன் மற்றொரு தனித்துவமான அம்சமாகும்.